இலஞ்சி குமாரர் கோயில் தமிழ்நாட்டில் Thenkasi மாவட்டம் Thenkasi வட்டம் இலஞ்சி என்னும் ஊரில் உள்ளது இலஞ்சி குமாரர் கோயில். இக்கோயில் குற்றாலத்திலிருந்து நான்கு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இலஞ்சி என்றால் நீரும் தாமரையும் நிறைந்த இடம் என பொருள். திருக்கோயில் கிபி பதினான்காம் நூற்றாண்டில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் புதுப்பித்து செப்பனிட்டு கட்டுவித்தான். திருக்கோயில் சுற்றுச்சுவர் சுமார் பதினைந்தாம் நூற்றாண்டில் சொக்கம்பட்டி ஜமீன்தாரான காலத்திய பாண்டியன் கட்டுவித்து சிறப்பு செய்துள்ளார். இத்திருக்கோயில் இருவாழுக ஈசர் என்றும் இருவாழுக ஈசாக்கினியாள் என்றும் சிவத்தலமாக இருந்த போதிலும் திரு இலஞ்சிக்குமாரர் வள்ளி தெய்வயானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அம்மையப்பனுடன் எழுந்தருளி உள்ளதால் இங்கு திருமணம் செய்வது விசேஷம். ஆகவே இங்கு அதிக அளவில் திருமணம் நடப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பாகும். அருள்மிகு இலஞ்சிக்குமாரர் திருக்கோயில் வள்ளி தேவசேனா சமேத அருள்மிகு இலஞ்சிக்குமாரர் இருவாழுக நாயகர் இருவாழுக ஈசார்க்கினியாள். தீர்த்தம் சித்ரா நதி. தலவிருட்சம் மகிழமரம். ஆகமம் மகுட ஆகமம். திருவிலஞ்சி எனும் இத்திருத்தலத்தில் சித்ரா நதி தீர்த்தத்தில் கபிலர், கசிபர், துர்வாசர் ஆகிய மும்முனிவர்களின் ஐயப்பாட்டை நீக்கி அன்னார்கள் வேண்டிக் கொண்டதற்கிணங்க இத்தலத்தில் இலஞ்சி குமாரராக முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக எழுந்தருளி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அத்துடன் பார்வதி பரமேஸ்வரரின் திருமணங்காண யாவரும் இமயம் சென்றபோது வடதிசை தாழ தென் திசை உயர்ந்த பொழுது இதனை சமப்படுத்த சிவபெருமானின் ஆணையை ஏற்றுக்கொண்டு தென்பகுதி வந்த குருமுனியாகிய அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வெண்மணலால் ஆன சிவலிங்கம் இத்திருக்கோயிலில் உள்ளது. இவர் அகத்திய முனிவருக்கு தகுந்த உபதேசம் அருளினார். குற்றால வைணவ திருத்தலத்தை சிவஸ்தலமாக மாற்றிய பெருமையுடையவர் அகத்தியர். இமயமலையில் அம்மையப்பனின் திருமணத்தை காண அனைத்து பகுதியில் உள்ளவர்களும் வடதிசையில் வந்து குவிந்ததால் வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. அதை சரி செய்ய சிவபெருமான் அகத்திய முனிவரை தென்திசை செல்ல பணிந்தார். இறைவனின் கட்டளை சிரமேற்கொண்டு தென்திசை புறப்பட்ட அகத்தியர் பொதிகை மலையின் குற்றாலத்திற்கு வந்தார். அப்பொழுது குற்றாலத்தில் உள்ள திருக்கோயில் வைணவ திருக்கோயிலாக இருந்ததால் வைணவர்கள் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. எனவே அவர் சித்ராநதி தீர்த்தத்திற்கு வந்து வெண்மணலால் சிவலிங்கம் அமைத்து சிவபூஜை செய்தார்.
தேவநாகரியில் வெண்மணல் இருவாலுகம் என்று அழைக்கப்படுவதால் இத்தலச் சிவனுக்கு இருவாலுக ஈசர் என பெயர் ஏற்பட்டது. வந்த வேலை முடிய வேண்டுமே என எண்ணிய அகத்தியர் முருகப்பெருமானை வேண்டினார். முருகப்பெருமானும் அகத்தியர் முன்னே தோன்றி வைணவ வேடத்திலேயே குற்றாலம் செல், அங்கு சென்று அங்குள்ள திருமாலை குறுக்கி குற்றாலநாதராக்கு என்று பணிந்தார். அகத்தியரும் அவ்வாறே செய்து தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். திரு இலஞ்சிக்குமாரரை அருணகிரிநாதர் தம்முடைய திருப்புகழ் பாடி பணிந்து வணங்கியுள்ளார். இலஞ்சி என்ற சொல்லுக்கு மகிழம் என்று பொருள் உண்டு. மேலும் முருகப்பெருமான் ரிஷிகளின் வேண்டுகோளின்படி வரத்தை இன்றும் கொடுத்தருள்கிறார். இத்தலத்து திருவிலஞ்சிக்குமாரர் வரதராஜ பெருமான் என்றும் அழைக்கப்படுகின்றார். திருக்குற்றாலத்தின் ஈசான திசையில் அமைந்துள்ள இலஞ்சியில் குடிகொண்டுள்ள குமரனிடம் கபிலர், துர்வாசர், கசிபர் ஆகியோர் உண்மையான பரம்பொருள் யார் என்று கேட்க, நானே பரம்பொருள் என்று சொல்லி தனக்குத்தானே வரதராஜ பெருமான் என்றும் தொல்பெயர் சூட்டிக் கொண்டார். வரதன் என்றால் வரம் தரும் வள்ளல் என்று பொருள். வேண்டுவோர்க்கு வேண்டியது கொடுக்கும் வள்ளலாக இத்தலத்து குமரன் உள்ளார். முருகப்பெருமான் கருவில் உதித்த அவதாரம் கிடையாது. சிவபெருமானுடைய அங்க அவதாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. அருணகிரிநாதரின் கந்தர் அனுபூதியில் வரும் கருதா மறவா என தொடங்கும் பாடலின் கடைசி வரியில் வரதா முருகா மயில் வாகனனே என்று பாடுகிறார். ஆகையால் முருகனுக்கும் வரதராஜ பெருமான் என்னும் பெயர் பொருந்தும். குமரனின் வாகனமான மயில் அவருக்கு இடது புறத்தில் வடக்கு நோக்கியபடி உள்ளது. குமரனுக்கு இடப்புறம் அகத்தியர் மணலில் பிடித்து வைக்கப்பட்ட சிவன் இருவாலுக நாயகராகவும் அவரது உமையாள் இருவாலுக நாயகியாகவும் அருள் புரிகின்றனர். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, தொழில் சிறக்க மற்றும் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக இங்கு வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. இங்குள்ள முருகப்பெருமானை பிரார்த்திக்கும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் மாதுளை முத்துக்களால் செய்யப்பட்ட வேல் மற்றும் சேவற்கொடியை காணிக்கையாக செலுத்துகின்றனர். திருக்குற்றாலம் சென்று வைணவ வேடம் பூண்டு அரியை அரணாக மாற்றி வணங்கிய அகத்தியருக்கும் அருளியவராக இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் திகழ்கின்றார். இத்தலத்தில் உள்ள விநாயகர் செண்பக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இலஞ்சியில் வீற்றிருக்கும் குமரர் கட்டிளமை கோலத்தில் அருள் புரிகிறார். இவருக்கு தோசை, அப்பம், வடை நிவேதமாக படைக்கப்படுகிறது. பிரம்மதேவரும் இந்திரனின் குமாரரை வணங்கி அருள் பெற்று சென்ற பெருமை பெற்ற தலம் இது. இவரை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் வரதராஜ பெருமாள் என்று சிறப்பு பெயர் கொண்டு அழைத்து சிறப்பித்துள்ளார். இக்கோயில் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மீண்டும் பிற்பகல் நான்கு முப்பது மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும்.
இங்கு சித்திரை பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம், நவராத்திரி, தனு பூஜை, தைப்பூசம், மாசிமகம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழக முதல்வர்களின் அன்னதான திட்டத்தின் கீழ் இத்திருக்கோயிலில் தினசரி நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயில் Thenkasi செங்கோட்டை சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், குற்றாலம் செங்கோட்டை சாலையில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மதுரை, திருநெல்வேலி, Thenkasi யில் இருந்து பேருந்து, தொடர்வண்டி மற்றும் சிற்றுந்து வசதிகள் உள்ளன. வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற அருமையான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.